ஆனையிறவு உப்பள தொழிலாளர்களின் போராட்டத்தை அடுத்து குறித்த பகுதியில் அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் அங்கு பதற்றமான ஒரு சூழல் உருவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் தொடர்ச்சியாக இன்றும் போராட்டம் இடம்பெற்ற நிலையில் அங்கு பெருமளவில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இது திட்டமிட்டு எங்களது மக்களின் தொழில் உரிமத்தையும் இந்த பிரதேச மக்களின் வாழ்வாதாரத்தை அளிப்பதற்காகவும் திட்டமிட்டு செய்யப்படுற செயலாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் இங்கிருந்து இந்த மக்களின் உற்பத்தி பொருட்களை கொண்டு போய் வேறு இடங்களில் இருக்கக்கூடிய உப்பு தொழிற்சாலைகளில் வேலை வழங்குகிறார்கள். அது எந்த அளவு நியாயமானது? இந்த பிரதேசத்தில் இந்த உப்புல வளங்களை எடுத்துக்கொண்டு இந்த பகுதி மக்களுக்கு வாழ்வாதாரத்தை மறுக்கும் எந்த செயலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இந்த நிலையில் போராட்டத்தை தடை செய்யுமாறு கோரி நீதிமன்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆனையிறவு தேசிய உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பல்வேறு பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். குறித்த கவனஈர்ப்பு போராட்டமானது இன்றைய தினம் ஆனையிறவு உப்பளத்திற்கு முன்னால் இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கருத்து தெரிவிக்கையில், ஆனையிறவு உப்பளத்தில் தற்போதுள்ள பொது முகாமையாளர், முகாமைத்துவ பிரிவினர், உதவி முகாமையாளர், மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட பலர் எம்மை பழிவாங்குவது போல் செயற்படுகின்றனர்.
நாங்க போராடுறோம், எங்களோட உரிமையை கேட்டு தான் போராடுறோம்.
அவர் மீடியாவை அவர் உள்ள வர வேணாம்னு சொல்றாரு. மீடியாவை அவர் உள்ள வர வேணான்றாரு. அதே மாதிரி அவரும் வெளியே வர மாட்டேங்கிறாரு. எங்கள்கிட்ட அவர் கதைச்சு நாங்கள் 3 நாளாக வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவர் அழகா வந்து கதைக்கலாம்.
எமக்கு உரிய வகையில் வேலைகளை வழங்குவதில்லை. எமக்கான மருத்துவ வசதிகள் உப்பளத்தில் இல்லை. குடிநீர் பிரச்சனை காணப்படுகிறது. குடிநீரை வெளியே உள்ள தாங்கியில் இருந்து தான் உள்ளே எடுத்துச் செல்ல வேண்டும். மதியம் 10 மணி ஆனதும் நாங்கள் எடுத்துச் செல்லுகின்ற குடிநீரோ அல்லது தாங்கியில் உள்ள குடிநீரோ மிகவும் சூடாகி காணப்படும். ஆகையால் நாங்கள் அதனை குடிக்க முடியாத நிலை காணப்படுகிறது. இந்த மாதம் தொடங்கி இதுவரை எமக்கு 4 நாட்களே வேலை வழங்கப்பட்டது. 10 நாட்கள் வேலை இல்லாமலே இருக்கின்றோம். இதைவிட இந்த மாதம் வேலை செய்யாத ஊழியர்கள் கூட காணப்படுகின்றனர். மனித வலு இருக்கும் போது இயந்திர வலுவை பயன்படுத்துகின்றனர். வேலை செய்யும் எமக்கு சீருடைகளோ பாதுகாப்பு கவசங்களோ வழங்கப்படுவதில்லை என தெரிவித்தனர்.
அவங்க களவெடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்ய ஒரு இடம் இருக்கு. அங்க போய் முறைப்பாடு.